அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வான்காந்த சக்தியை நம்முள் கொண்டு வருவதற்கு நிலத்திலிருந்து நீரிலிருந்து நம்மால் சக்தியை ஈர்த்து கொள்ள முடியும். மாதத்திற்கு இரண்டு முறை நான் இப்போது சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய திசைகள், எதிர்மறைகள் வெளியே போகுவதற்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். என்ன அந்த திஷ்டி என்று இப்போது உங்களுக்காக காட்ட இருக்கின்றேன். ஆம், கடல் குளியல். கடலில் யார் குளிக்கிறார்களோ, கடலில் யார் கடற்கரை ஓரம் நீருக்குள் நடக்கிறார்களோ, தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அந்த நீருடன் நீராய் இறங்கிவிடும். அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறை தடைகளும் காணாமல் போகும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். இந்த கடற்கரை என்பது நான் இப்போது மலேசியாவில் உள்ள போர்டிக்சன் பீச்சிலிருந்து இந்த பதிவை பதிவிடுகின்றேன். உலகத்தில் எங்கே பீச் இருந்தாலும் சரி, அந்த பீச்சில் மாதம் இரண்டு முறை வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் சென்று நீராடுங்கள். அல்லது அந்த நீரில் நன்றாக ஒரு பதினைந்து நிமிடங்கள் கால்களை நனைத்து விட்டாவது வாருங்கள். அப்படி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கே அறியாமல் அன்றிரவு நல்ல ஆழ்ந்த உறக்கங்கள் ஏற்படும். அடுத்தடுத்த நாளில் உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒளி வெளிப்படுத்துவதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்க முடியும். ஆதி காலத்தில் நமது முன்னோர்கள் இதை மிக சிறந்த வழிபாட்டு பரிகாரமாகவே வைத்திருந்தார்கள். வீட்டிற்குள் செல்லும் பொழுதும் கால் காலில் நீரை ஊற்றி முகத்தை கழுவி விட்டு செல்ல வேண்டும். கோயிலுக்குள் செல்லும் போதும் அவ்வாறே செல்ல வேண்டும் என்பதுதான் இதன் சூட்சமமே. ஏனென்றால் நீருக்கு பெரும் சக்தி இருக்கின்றது, எதிர்மறையை விளக்கக்கூடிய சக்தி. அந்த சக்தியை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு எதிர்மறைகள் காணாமல் போகும். இந்த கடல் குளியல் என்ற உன்னதமான சக்தியை வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் பயன்படுத்துங்கள். ஆனால் ஒன்று, பதினைந்து நிமிடங்கள் நீங்கள் குளிக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இயங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ வரக்கூடிய எதிர்மறைகள், எதிர்மறை பார்வைகள், திசைகளும் காணாமல் போகும். ரைட்டு, நாங்கள் இருக்க ஊரில் கடல் இல்லை, என்ன செய்கிறதுங்கிறது மைண்டு வாய்ஸ் எனக்கு கேட்குது. அந்த மாதிரி நபர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பக்கெட்டில் ஒரு கை கல்லுப்பு, கொஞ்சமாய் பச்சை கற்பூரம், கொஞ்சமாக மஞ்சள், ஒரு இரு வேப்ப இலை போட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ள நல்லா சூடுபடுத்தி அந்த தண்ணிக்குள்ள ஒரு பதினைந்து நிமிடங்கள் உங்கள் கால்களை வச்சிட்டுருங்க.
அதுவும் இதற்கான பரிகாரமாகவே அமையும். அந்த மாதிரி தண்ணியை வச்சு நீங்கள் குளிக்கவும் செய்யலாம். அது உங்களுக்கு எதிர்மறைகளை விலக்கும், உடம்புல ஒரு தெம்பை கொடுக்கும், உடம்புக்கே ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பையும் தரும். இந்த பரிகாரத்தை வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் நீங்களும் நிச்சயமாக செய்யுங்கள். இது நமது சித்தர்கள் மிக அழகாக நமக்கு கொடுத்த வழிபாட்டு முறைகள். வழிபாட்டு முறைகளை வழிபடுத்த தெரியாததால் தான் வாழ்க்கையில் வழிகள் இருக்கின்றன. நீங்கள் வளம் பெறுவதற்கு நமது முன்னோர்கள் கூறிய வழிபாட்டு முறைகளை வழிநடந்து சென்றாலே போதும், வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்ப இந்த பீச்சில் நான் குளிக்க போறேன். இது பீச்சா இருந்தாலும் என்ன, கடல் இருக்கக்கூடிய தன்மைதான். கடல் தான் லட்சுமியின் உச்சம். உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும், நீரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். உடலில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறைகளும் காணாமல் போகும். உங்களுக்கும் அவ்வாறு போகட்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். எல்லாம் வல்ல இயற்கை எங்கும் நிறைந்துள்ள அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிக்கட்டும், வளங்களையும் நலங்களையும் தரட்டும். VALGA PANAMUDAN, VALGA PANAMUDAN. நன்றிகள் கோடி.